குட்டி பூமாரிக்கு மூணு வயசு ஆனதுக்கப்புறம் குழந்தைய ஸ்கூல்ல ஜாயின் பண்ணாங்க. தினமும் பார்வதி பூமாரி குட்டிக்கு அழகழகான ஃப்ராக்கை தச்சு போட்டு ஸ்கூலுக்கு அனுப்புனா. ஒரு நாள் பார்வதி பூமாரி குட்டியை ஸ்கூல்லேருந்து கூட்டிட்டு போகிறதுக்கு ஸ்கூலுக்கு வந்தா. பார்வதி வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கப்ப அங்கே ஸ்கூல்ல படிக்கிற ஒரு குழந்தையோட பேரண்ட் பார்வதி கிட்ட வந்து பேசினாங்க.
ஹாய்ங்க, என் பேர் ஜோதி. எங்க பாப்பாவும் உங்க பாப்பாவும் ஒரே கிளாஸ் தான். ஓ அப்படியா? என் பேர் பார்வதி.
அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க? நாங்க பக்கத்துல இருக்க வில்லேஜில் தான் இருக்கோம். பாப்பாவை இந்த ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிருக்கோம். நீங்க எங்க இருந்து வரீங்க? எங்க வீடு பக்கத்துல தான், டென் மினிட்ஸ் வாக் தான். நாங்க பத்து நிமிஷத்துல வீட்டுக்கு போயிடலாம். ஓ அப்படியா? சரி, உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவரு எம்ஆர்ஓ ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஓ, அப்ப உங்க ஹஸ்பண்டுக்கு கவர்மெண்ட் ஜாபா? ம் ஆமா. உங்க ஹஸ்பண்ட்? அவரு ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஓ.
அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறப்ப குழந்தைங்க ரெண்டு பேரும் வந்தாங்க.
மம்மி, ஹாய் பூமாரி குட்டி, வந்துட்டியடி செல்லம். ம் வந்துட்டேன் மம்மி. ஹாய் பார்வதி, உங்க பொண்ணு உங்கள மாதிரியே இருக்காளே. ம் ஆமா, அவ என்ன மாதிரியே இருப்பா. உங்க பொண்ணு மட்டும் என்ன, பார்க்க அப்படியே உங்கள மாதிரியே இருக்காளே. <laughs> ஆமா ஆமா, அவ கூட ஃபுல்லா ஏன் போலிக்கு தான். சரி பார்வதி, அப்புறம் வேற என்ன? டைம் ஆச்சு, கிளம்பலாமா? ம் கிளம்பலாம் கிளம்பலாம்.
அதுக்கப்புறம் குழந்தைங்க ரெண்டு பேரும் மாதிரியும் அம்மாங்க இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. தினமும் ஒன்னாவே கூட்டிட்டு வர்றதும் ஒன்னாவே கூட்டிட்டு போறதுமா இருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.